அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மக்களை நலமா இருக்கிறீங்களா? அல்லாஹ்வுடைய பெருங்கிருபையில் புதிய தலைப்பில் ஒரு வீடியோ ரெடி பண்ணியிருக்கோம். அதாவது Padaithavanin Ninaivillaiyo தலைப்பு இது. இன்ஷால்லா பாருங்கள். அல்லாஹ்வுடைய கிருபையில் அதை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து ஒரு தெளிவான செய்தி கிடைக்கும் இன்ஷால்லா. பொதுவாக வந்து நம்ம வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு நோக்கத்தோடு பயணித்தாலும் ஒரு இலக்கை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். அந்த இலக்கு என்னென்னா, நம்ம வந்து ஓரளவுக்கு அல்லாஹ்வுடைய பெரிய கிருபையில சம்பாரித்து நம்ம பிள்ளை குட்டிகளை வளர்த்து ஆளாக்கி அது வளர்ந்து அது வந்து வம்ச வழிகளாக வந்துக்கிட்டே இருக்கணுங்கிறதுல நம்ம வந்து ரொம்ப கவனமாக இருக்கிறோம். ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொருத்தருடைய செயல்பாடுகளும் தொழில் துறையிலையும் இருக்கிறதுல வந்து இந்த மாதிரி இருக்கிறோம். ஆனால் அல்லாஹ் தாலா நம்மளை படைச்ச நோக்கம் என்னங்கிறது முக்கியமாக நம்ம பார்க்கணும். ஏன்னா நம்மளை எதுக்கு படைச்சிருக்கிறான் முக்கியமாக அதை பார்க்க வேண்டியது. அல்லாஹ் தாலா தன் திருமறைகள் சொல்கிறான், ஐம்பத்தி ஓராவது அத்தியாயம் ஐம்பத்தாறாவது வசனம், இன்னும் ஜின்களையும் மனிதர்களையும் அவர்கள் என்னை வணங்குவதற்காகவே அன்றி நான் படைக்கவில்லைங்கிறான். அவன் வணங்குறதுக்கு மட்டும்தான் அவங்கள படைச்சிருக்கான், வேற எதுக்குமே படைக்கலைங்கிறான். ஒரே வார்த்தை சொல்றான், நீ வந்து என்னை வணங்குறதுக்காகத்தான் உன்னை படைச்சிருக்கேன், அதுக்குத்தான் உனக்கு வந்து செழிப்பானதெல்லாம் கொடுத்துருக்கேங்கிறான் அவன். அப்போ வந்து நம்ம வந்து எந்த அளவில் நம்ம இருக்கிறோம், நம்ம அவனை எந்த அளவில் வணங்குறோம், என்னென்ன முறையில் நம்ம வணங்குறோம், அவன் எப்படி எப்படி வணங்க சொல்லியிருக்கான், நம்ம அவன் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் வந்துட்டு நம்மளை எப்படி வழிபடுத்த சொல்லியிருக்கிறான், அது எல்லாமே திருமறைகள் தெளிவாகவே இருக்குது. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்னு சொன்னால் அதெல்லாம் மறந்துடுறோம். மறந்துட்டு அவன் என்ன சொன்னாங்கிறதே மறந்துட்டு நன்றி கெட்டத்தனமாக நம்ம நடக்கிறதாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான். இப்போ இப்போ பாருங்க, அத்தியாயம் நூறாவது அத்தியாயத்தில் ஆறுலேருந்து பதினொன்று வரை சொல்கிறான். எப்படி சொல்கிறான்னா, மனிதன் தன் இறைவனுக்கு நன்றி கெட்டவனாக இருக்கிறான், அவனே இதற்கு சாட்சியாகவும் இருக்கிறான், அவன் செல்வத்தை கடுமையாக நேசிக்கிறான், மண்ணறையில் உள்ளவை வெளிப்படுத்தும் போது உள்ளங்கள் உள்ளவை திரட்டப்படும் போது அவர்கள் இறைவன் அவர்களை பற்றி அந்நாளில் நன் நன்கு அறிந்தவன் என்பது அவன் அறிய வேண்டாமா? எவ்வளோ அழகாக சொல்கிறான் பாருங்க, எவ்வளோ அதட்டி சொல்கிறான் பாருங்க. அதாவது நம்மளை உன்னை எதுக்கு படைச்சிருக்கிறேன், அதை நீ அறியாமலே வந்து இது பண்ணிட்டு இருக்கிறியே, இது முறையா அப்படின்னு நல்லா கேட்குறான். ரெண்டாவது வந்து இன்னொரு வசனத்தில் அல் குர்ஆன் அறுபத்தி ஏழு இருபத்தி மூணுல, அவன்தான் உங்களை படைத்து உங்கள் செவிகளையும் கண்களையும் உள்ளங்களையும் கொடுத்தவன், அவ்வாறு இருந்தும் நீங்கள் வெகு சொற்பமாகவே அவனுக்கு நன்றி செலுத்துவீங்க. நீ என்ன பண்றீங்கன்னா, ஏதோ பேருக்கு வந்து பள்ளியாசல் தொழுகிறது, அப்புறம் போகிறது, உங்களுக்கு எப்போ தோது கிடைச்சா வர்றது, அப்புறம் கேட்டால் நான் வேலையாக இருந்துட்டேன், அதான் இருந்துட்டேன், அதை சரி காலைல சுப விட்டுறது, கேட்டாக்க நான் என்ன பண்ணுறது, நைட்டு ரெண்டு மணி ஆகிப்போச்சு, ரெண்டு மணி ஆகிப்போச்சு, நான் என்ன செய்யறது அப்படின்னு சாக்கு சொல்றது. நீங்கள் எடுத்து தலையை தோட்டிக்கிறதுக்கு அல்ல அல்லாவுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்யாமல் வந்துட்டு அதுக்கு ஒரு காரணம் சொல்றது. இது எந்த வகையில முறையாகும் முதல்ல பாருங்க. அதாவது நம்ம சம்பாதிக்கிறது வந்துட்டு ஓரளவுக்கு மீறி போகுது. போகும்போது என்ன பண்ணுறோம்னாக்கா நம்மளை வந்து அந்த மாதிரி வந்து கவனம் வேற மாதிரி போகுது. மண் அதாவது அதுவும் குர்ஆன் வசனம் வருது, பத்து நூ இருபத்தி ரெண்டுல மன்னரைகளை சந்திக்கும் வரை அதிகமாக செல்வத்தை தேடுவது உங்கள் கவனத்தை திருப்பி விட்டது. உண்மையான பேச்சு, உண்மையிலேயே கவனத்தை திருப்பிடுச்சு. ஏன்னா நம்ம சம்பாத்தியத்தை சம்பாத்தியம் இருக்கிறதுனால அவனை செய்ய வேண்டிய நன்றியை செலுத்துறது இல்லை, அவனுக்கு வழங்க வேண்டியதை பண்றது இல்லை. இது எவ்வளவு பெரிய குறைபாடா இருக்குது, அதை நீங்க யோசிச்சிங்களா? இது எவ்வளவு பெரிய தவறான செயல். அவன் என்னதான் சம்பாரிச்சு வச்சாலும் அதை அவன் வந்து அனுபவிக்க போறதில்லை. அவன் அழியும் போது அது அழிய போறது தான், அதுல எந்த மாற்றமும் இல்லை. அதுவும் பாருங்க, அது குர்ஆன் வசனத்துல வருது, தொண்ணூத்தி ரெண்டாவது அத்தியாயம் பதினோராவது வசனம். அவனுடைய செல்வம் அவனை அழிந்து விடும் போது, அவன் அழிந்து விடும் போது அவனுக்கு என்ன பயன் தான் அளிக்க போகிறது? அவன் கஷ்டப்படுறானோ, நியாயம் எப்படி சம்பாதிக்கிறானோ, எப்படி சம்பாதிச்சாலும் அவன் எவ்வளவுதான் சேர்த்து வச்சாலும் சரி, அவனுக்கு என்ன எது எந்த பிரயோஜனம் ஆக போகுது? இந்த பாருங்க, அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறுறாங்க, அடியான் என் செல்வம் என் செல்வம் என்று கூறுகின்றான். அவனுடைய செல்வங்களில் மூன்று மட்டுமே அவனுக்குரியவையாகும். அவன் உண்டு கழித்ததும் அவன் அல்லது உடுத்தி கிழித்ததும் அல்லது கொடுத்து சேமித்துக் கொண்டதும் ஆகும் அவனுக்குரியவை. மற்றவை அனைத்தும் கைவிட்டு போகக்கூடியவன், மக்களுக்காக அவன் விட்டு செல்லக்கூடியவன் ஆகும். சஹீஹ் முஸ்லீம். அவன் வந்து உண்டு கழிச்சு உருகள் முடிஞ்சிருச்சு, அவன் உலகத்தை எல்லாத்தையும் அது பண்ணிட்டு போயிடலாம். மிச்சத்தை வந்து பிறருக்காக நன்மையான காரியங்களுக்கு அவன் விட்டுட்டு போறான். அதுதான் அவனுக்கு வந்து நன்மையாக வந்து சேரப்போகுது. வேற என்ன இருக்கு சேரப்போகுது? அது இதுதான். இதை வந்து இதில் உள்ள சாராம்சம் என்னன்னா, அவன் பிள்ளைய வந்து அனுபவிக்க போறாங்க. நல்ல குழந்தைய பெற்றிருந்தான்னா அவன் அவங்க வந்து தானம் தர்மம் பண்ணி அவனுடைய நன்மைகளை சேர்த்துக்கிட்டு இருப்பான். மறுமைக்கு உள்ள அவனுக்கு அவனுக்கு தேவையானது மறுமைக்குள்ள சேர்த்துக்கிட்டு இருப்பான். இதுதான் நடக்க போகிறது. சொர்க்கத்தின் தெருவுகள் தொழுகை. நீ அதை முறைப்படியும் அஞ்சு வேலையை நீ ஒழுங்கா தொழுகணும். அதை தொழுகாம நான் அது நான் தானம் பண்றேன், தர்மம் பண்றேன், நான் அவன் நான் நான் ஊருக்கு பெரிய மனுஷனா இருக்கேன், அது இருக்கேன் இது இருக்கேன்னு சொல்றது ஒன்றும் வேலைக்கு ஆகாது. ஏன்னு கேட்டால் முதல் திறவுகள் இல்லாமல் நீ என்ன உள்ள போக முடியும்? உள்ள என்ட்ரன்ஸே உள்ள போக முடியாது. நீ நிலைமை அதுதான். ஆனா சொல்லாதது போல நீ செய்யற எல்லாமே பாருங்க, அது எது எது அல்லாஹ் தடுத்துருக்கானோ அதை போல செய்யுது. அது பாருங்க, குர்ஆன் வசனத்தை வந்து இருபத்தி எட்டாவது அத்தியாயம் எழுபத்தி ஆறுல பொய் பேசாதீர்கள் இருபத்தி ரெண்டு முப்பதுல வருது. புறம் பேசாதீர்கள் நாற்பத்தொன்பது பன்னெண்டுல வருது. குறை கூறாதீர்கள் பத் நாற்பத்தொன்பது பன்னெண்டுல வருது. கேலி செய்யாதீர்கள் நாற்பத்தொன்பது பதினொன்னுல வருது. மமதை கொள்ளாதீர்கள் இருபத்தி எட்டுல இருபத்தாறு வருது. கர்வம் பெருமை பத்தி நாலு முப்பத்தி ஆறுல வருது. இவ்வளவு எதையாவது நம்ம விட்டு வச்சிருக்கோமா? எல்லாமே இருக்கு. எது எது கூடாதுன்னு நல்லா சொன்னானோ அது போல இருக்குது. இதெல்லாம் விட்டாத்தான் நம்ம உள்ள போக முடியும். இது வந்து முதல்ல வந்து தொழுகை முதல்ல இருக்கணும். ரமலான்ல பார்த்தா பள்ளியில இடமே இல்லை. நீங்க எங்க இருந்து வந்தாங்க? அவங்க வெளியூர்ல இருந்து வந்தவங்களா, வெளிநாட்டுல இருந்து வந்தவங்களா? அந்த ரமலானுக்கு மட்டும் எப்படி வர்றாங்க? அப்ப என்ன அர்த்தம் அது? அப்ப வந்து தொழுகையில பொடும்போக்கா இருக்க, பொடும்போக்கா இருந்து கேடுன்றான். தொழுகையில பொடும்போக்கா இருந்து கேடு, அவனுக்கு தான் கேடு. அவன் என்னதான் சம்பாதிக்கிட்டான், அவன் எது எடுத்து ஒண்ணும் எடுத்து போக முடியாது, அவன் உள்ளே போக முடியாது. இங்கேயே கவர்ந்தே அவனுக்கு வந்து அவனை கேட்கிற கேள்வியிலேயே மாட்டிக்கிடுவாங்க.
ஆஹ் உனக்கு இது உ- உ- அவன் கே- அல்லாஹ் அது மலக்குமார்கள் கேட்குற கேள்வி மூணு கேள்விக்கு அவனால பதில் சொல்ல முடியாது. எப்படி சொல்லுவாங்க? தொழுவு இல்லையே, இப்போ பொடும்போக்கா இருந்துட்டானே. ஸோ பேருக்கு தொழுகிறது. நிறைய பேர் பார்க்குறான், நைட்டு ரெண்டு மணி மூணு மணி முடிச்சிருக்கிறது. காலை காலை சுப விட்டாக்கா வேலையாக போயிட்டேன், நைட்டு லேட் ஆகி போச்சு, இது எதையா காரணம்? காரணம் சொல்றதுக்கெல்லாம் வேலையே கிடையாது. தொழுகையத்தான் நீ காரணமாக சொல்லு, எது சொன்னாலும் சரி, நான் தொழுகை போயிட்டு அதனால வேலை செய்ய முடியுதுன்னு சொல்லு, எல்லாம் நன்மையாக ஏற்றுக்கலாம். அதை அதை விட்டு போட்டு இது மாதிரி செய்யறது பெரிய தவறுல பெரும் பாவத்தை கொண்டு போய் சேர்க்கும். அல்லாஹ் நம்மளை காப்பாற்றணும். அல்லாஹ்வுடைய அருள் கிடைக்கணும்னா நம்ம வந்து ஐவேளை ஜமாத்தோட தொழுகணும். எல்லா வகையிலையுமே அல்லாஹ் என்னென்ன சொன்னான்னா அவனுடைய கட்டளைகளை ஏற்றி ரசூல் சல்லாஹ் வந்து கடித்தது வழிமுறைப்படி நம்ம செய்யணும். இன்ஷால்லா அதுபடி நடந்துக்கிறோம். இன்ஷால்லா அல்லாஹ் எல்லாத்தையும் நன்மையாக்குவானாங்க. அஸ்லி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், புதியவர்களை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.